ம் சரிங்க நான் 5 இருக்குண்டல்ல ஆ அдикம்மா நீ நிச்சிடாமலே நிச்சே யா திமுறு அண்ணனா சொன்னீங்க எனக்கு அதோட அதோட நான் வீடிட்டதா திமுறு இருக்கானே 5 5 வெரிக்குண்டா அண்ணனா நீங்க போய் உட்காரலாம் உட்கார்ந்தா 5 வெரிக்குண்டல்ல 5 வந்து ஆ நான் ஓடிட்டேன் ஐயான நான் ஓடி நி விட்டு ஓடி நான் மாங்கறேன்

யாரு கார்த்தியண்ண ராமச்சந்திரன் பெரியப்பாச்சு இல்லையா கார்த்தி மாமாவா அத சும்மா சொல்லுவாங்கடா விளையாட்டுக்கு